எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் டபுள் பீன்ஸ் வச்சு கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காலிஃப்ளவர் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சோடனே எண்ணெயை சேர்த்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகிடுச்சு, எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி போடும்போது ஒரு கிரேவிக்கு தேவையான உப்பு, சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரையும் கலந்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விட்டுருங்க. மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்க காலிஃப்ளவர், டபுள் பீன்ஸ் இதை ஒரு நாள் முன்னாடியே வாங்கி ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்குங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா நம்ம கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா காலிஃப்ளவர்லேயே தண்ணி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது காலிஃப்ளவர் நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்தமாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.